எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல ஆன்மீக தகவல்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஆன்மீக பரிகாரத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போகிறேன். அட்டகர்மங்களிலே பஷியம் என்று அழைக்கக்கூடிய அந்த விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். இது வராகி தாயை மனதிலே எண்ணி செய்யக்கூடிய ஒரு வசிய முறையாக இருக்கும். பொதுவாக அம்பிகையினுடைய பல்வேறு வடிவங்களில் வராகியின் வழிபாடு மிக முக்கியமானது. அதுவும் தற்போது இருக்கக்கூடிய காலகட்டத்திலே பல நண்பர்கள் இந்த வராகி வழிபாட்டை அதிகமாக செய்கிறாங்க. முன்னாடிலாம் வராகி வழிபாடு அவ்வளோவா செய்ய மாட்டாங்க. ஏன்னா அதர்வண வேதத்தில் வரவங்க வராகி. வராகியை வழிபாடு செய்யறதுக்கு சில வரைமுறைகள் இருக்குது, கட்டுப்பாடுகள் இருக்குது. ஆனால் தாய் சாந்த ரூபிணி, அவளுடைய செய்கை ஆக்ரோஷமானது. பட் ஆனால் தாய் சாந்த ரூபிணி தான், அதில் சந்தேகம் இல்லை. வராகியின் வழிபாடு செய்கிறவங்க கண்டிப்பாலும் கடுமையான பத்தியமும் கடுமையான விரத முறையும் அனுஷ்டிக்கணும். ஏன்னா இன்னைக்கு ஆன்லைன் வந்துடுச்சு, யாரை பார்த்தாலும் வராகி பூஜை வராகி பூஜைன்னு செய்கிறீங்க. வீட்டில் செய்யுங்க, தவறு இல்லை. பட் கண்டிப்பாலும் கட்டுப்பாடு, அதுக்கான பூஜா விதிகள் இதெல்லாம் தெரிஞ்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை செய்யும்போது வராகியினுடைய அருளால் நீங்கள் வசிய சக்தியை பெற்று ராஜயோகத்தை பெற்று கண்ணில் படும் அனைவரும் உங்களுக்கு வசீகரணம் ஆவார்கள். முக்கியமாக சத்ரு வசியத்துக்கு இது அருமையாக வேலை செய்யும். அதாவது எதிரிகள் இருக்கிறாங்க, எதிரி தொல்லை இருக்கு, எங்களை முன்னேறத்துக்கு வழிவகை செய்ய மாட்டேங்கிறாங்க, நாங்கள் 2 அடி மேலே போனால் எங்களை 4 அடிக்கு கீழே இறக்கி விட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்படி சத்ருவினால் வாழ்வு இழந்தவர்களுக்கும், சத்ரு பிரச்சனையினால் அவஸ்தையை அடைந்து கொண்டிருப்பவர்களுக்கும் அந்த சத்ருவினுடைய தொல்லையிலிருந்து நீங்கி வாழ்க்கையிலே மிகப்பெரிய அளவிற்கு யோகத்தை பெற இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். ஆண் பெண் வசியத்துக்கும் இதை பயன்படுத்தலாம். விரும்பிய ஆணையும் பெண்ணையும் நீங்கள் வசீகரிக்கலாம். வசீகரிக்கலாம்னா வேற ஒன்றும் இல்லை, வசீகரிக்கலாம்னு உடனே பல பேர் தவறான விஷயத்துக்கு இதை யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லாமே ஆன்மீக ரீதியானது, நேர்மறையான ஆன்மீகத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று. ஸோ யாரும் இதை தவறாக பிரயோகப்படுத்த முடியாது.
வசீகரிப்பு அப்படின்னா உங்கள் மேலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஏற்படுத்தி உங்களை பார்த்தாலே முகம் வெறுத்து திரும்பி போகக்கூடிய சூழ்நிலையை மாற்றி உங்களோடு இணக்கமாக வந்து பேசுவாங்க, பழகுவாங்க. நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தலாம். மற்றபடி உட்காருனா உட்காரு, எந்திரினா எந்திரி, அதை செய்யினா செய், இதை செய்யினா செய்யின்னு இந்த சினிமாவில் காட்டுறாங்களே விஷயம், அது மாதிரிலாம் நடக்காது. இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள்லாம் நான் சொல்கிறேன். வராகி தாய்க்கு பஞ்சமி திதி சிறப்பு வாய்ந்தது. ஆடி மாதத்திலே வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பஞ்சமி திதியை வராகியினுடைய அவதார தினமாக நாம் கொண்டாடுகிறோம். அந்த தினத்திலே கண்டிப்பாலும் வராகி தாயை வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டு முறையை வெள்ளிக்கிழமை நாளன்று நாம் செய்ய வேண்டும். நிறைந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளன்று வராகிய மனதில் நினச்சிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. வராகியின் பூஜை, வீட்டில் வராகியின் சிலை அல்லது புகைப்படம் இருந்தால் சரி, இல்லைன்னா வைக்க வேண்டாம், விட்டுருங்க. இதுக்காக தனியாக நான் சிலை வைக்க போகிறேன், ஃபோட்டோ வைக்க போகிறேன்னா தேவையில்லை. ஏற்கனவே வச்சு பூஜை பண்ணிங்கன்னா விட்டுடுங்க, இருந்துட்டு போட்டோம். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அப்படியே செய்யுங்க, வைக்கணுங்கிறது இல்லை. ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. தாயை வழிபாடு செய்வதற்கு நிவேதனம் மிக முக்கியம். வராகிக்கு ரொம்ப பிடித்த நிவேதனம் என்னன்னா மாதுளை முத்துக்கள் தான். அதாவது மாதுளை பழத்துக்குள்ள இருக்கிற அந்த விதைகள், முத்துக்கள், அதுதான் தாய்க்கு ரொம்ப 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 பிடிக்கும். பொதுவாக மாதுளையை வந்து நாம் வந்து வசிய கனி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த தனவசிய பணவசிய கனி அப்படின்னு சொல்லுவோம். வீட்டில் பணமே சேரல, செல்வமே சேரல அப்படின்னு சொல்கிறவங்க மாதுளம் பழத்தை மகாலட்சுமிக்கு நிவேதனமாக படைத்து மாதுளை பூவினால் அர்ச்சித்தால் தாய் செல்வத்தை அள்ளி அள்ளி தருவாள் என்பது ஐதீகம். அதாவது நம்ம தாயையே, அதாவது அம்பிகையே மாதுளம் பூ நிறத்தாளை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாதுளை செடிக்கும் மாதுளை பூவுக்கும் மாதுளை முத்துக்களுக்கும் அவ்வளவு பணவசியத்தை கொடுக்கிற சக்தி இருக்குது. ஸோ இந்த பரிகாரத்தை செய்யணும்னா ஒரு கிண்ணத்தில் மாதுளை முத்துக்களை உதிர்த்து போட்டு வராகியினுடைய ஃபோட்டோவுக்கு முன்னாடி வைக்கலாம், சிலைக்கு முன்னாடி வைக்கலாம், இல்லைன்னா வெறுமனே மகாலட்சுமியின் ஃபோட்டோவுக்கு முன்னாடி வைக்கலாம். வச்சுட்டு ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கோங்க. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன், சிகப்பு துணி தான் வசியத்துக்கு பயன்படுத்தணும். சிகப்பு என்பது வசிய நிறம். இந்த சிகப்பு துணியில் பார்த்தீங்கன்னா காட்டன் துணியாக இருக்கணும். சதுர வடிவில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு அதில் 1 ரூபாய் காயினை வைங்க. சின்ன பீஸாக இருந்தால் போதும். அந்த துணி ரொம்ப பெரிய அளவிலான சதுர வடிவிலான துணி வேணுங்கிறதுல சின்ன பீஸாக இருந்தால் போதும். அதில் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் காயின் வச்சுக்கோங்க. 1 ரூபாய் காயின் வச்சு முடிச்சா கட்டி இப்படி முடி போட்டு அந்த மூட்டையை நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து மனசார வராகியை பிரார்த்தித்து உங்களோட தலையை 3 முறை சுற்றிட்டு நீங்கள் மகாலட்சுமி ஃபோட்டோக்கு முன்னாடியோ அல்லது வராகியின் ஃபோட்டோக்கு முன்னாடியோ சிலைக்கு முன்னாடியோ வச்சுட்டு மனதார நீங்கள் தாயை வணங்க வேண்டும். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தீர வேண்டும் என வராகியிடம் மனதார வேண்டுதலை வைக்க வேண்டும். கண்டிப்பாலும் இந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறும். நீங்கள் வராகி தாயிடம் மனப்பூர்வமாக வேண்டுங்கள். மந்திரமோ எந்திரமோ மூலிகையோ சொல்லி தாயை வழிபாடு செய்யணுங்கிறது இல்லை. மனதார தாயிடம் உள்ளமுருகி வேண்டினாலே அவள் வேண்டியதை அள்ளி கொடுப்பாள். ஸோ அன்னையிடம் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். எனக்கு இருக்கிற பிரச்சனை தீரணும், தொழில் பிரச்சனை, பண பிரச்சனை அப்படின்னு எல்லாமே தீரணும்னு மனசார வேண்டிக்கிட்டு தொடர்ந்து இந்த சிவப்பு துணி மூட்டை 5 நாட்கள் இருக்க வேண்டும். பூஜை அறையிலேயே வச்சு கும்பிடுங்க. 6வது நாள் அந்த முடிச்சையை எடுத்து பிரித்து உள்ளே இருக்கிற 1 ரூபா காயின் எடுத்து உங்களோட பர்ஸில் எப்பயுமே வச்சுக்கோங்க. அந்த வெள்ளை நிற துணியை பூஜை அறையிலேயே வச்சுக்கோங்க. அதில் வேறு ஏதாவது சிப்பிகள், ஜோடிகள் இதெல்லாம் வச்சு நீங்கள் முடி போட்டு வச்சுக்கிற மாதிரி இருந்தால் ஓகே, அல்லது ஒரு குங்குமம் மஞ்சள் அது மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இந்த 1 ரூபாய் காயின் தான் பண வசீகரத்துக்கும் மனித வசீகரத்துக்கும் ஜன வசீகரத்துக்கும் சத்ரு வசியத்துக்கும் பயன்படும். இந்த 1 ரூபாய் காயினை என்றைக்குமே உங்களோட பர்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. கண்டவரெல்லாம் உங்களுக்கு வசியமாவார்கள். குறிப்பாக உங்களை எதிரியாக நினைக்கக்கூடியவர்கள், உங்களை அழிக்க வேண்டும் என நினைக்கக்கூடியவர்கள் இந்த காயின் உங்ககிட்ட இருந்தால் உங்கள் பக்கமே வரமாட்டாங்க. ஆண்கள் பெண்கள் அனைவரும் உங்களுக்கு வசீகரணமாவாங்க. வராகியினுடைய தாயின் அருளால் உங்களுக்கு செல்வ செழிப்பு யாவும் வந்து சேரும். தாயை மனதார வேண்டிட்டு இந்த ஒரு பூஜையை செய்யுங்க. எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். கண்டிப்பாலும் இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.